வணக்கம் நண்பர்களே, Nilavae Vaa சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆதார் மட்டும் வைத்து 50,000 ரூபாய் பெறலாம், யாருக்கு கிடைக்கும்? முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு நாடு முழுவதும் உள்ள தொழில் நிறுவனங்கள் மற்றும் வணிக நிறுவனங்களுக்கான கடனுதவி திட்டங்களை மிகவும் குறைந்த வட்டி விகிதத்தில் வழங்கி வருகிறது. அந்த வகையில் கொரோனா காலத்தில் சிறு வணிகர்களுக்கு பல்வேறு வசதிகளையும் அரசு ஏற்படுத்தி தந்தது. இந்நிலையில் தற்போது பிரதான் மந்திரி ஸ்வநிதி யோஜனா என்ற திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்துள்ளது. இத்திட்டத்தில் சிறு தொழில் தொடங்க விரும்பும் நபர்கள் மத்திய அரசிடமிருந்து கடனுதவி பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் கடன் தொகைக்கான மானியமும் மத்திய அரசினால் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் பலனடைவதற்கு சிறு வணிகர்கள், தெருவோர வியாபாரிகள் மற்றும் துரித உணவு விற்பனை நிலையங்களை நடத்துபவர்கள் தகுதியானவர்கள் என்பது இதில் குறிப்பிடத்தக்கதாகும். மேலும் இதில் முதலில் ரூபாய் 10,000த்திற்கு மட்டுமே கடன் தொகை வழங்கப்படும். இதனை முறையாக செலுத்தும் பட்சத்தில் இரண்டாவது தவணையாக ரூபாய் 20,000 வழங்கப்படும். இவற்றை சரியான நேரத்தில் திருப்பி செலுத்தினால் ரூபாய் 50,000த்திற்கான கடனுதவி கிடைக்கும். இந்த கடன் தொகையை பெறுவதற்கு வணிகர்கள் தங்களின் ஆதார் அட்டை மட்டுமே வைத்திருந்தால் போதுமானதாகும். நாட்டில் உள்ள அனைத்து வங்கிகளின் வாயிலாகவும் ஸ்வநிதி யோஜனா திட்டத்திற்கான விண்ணப்பத்தை வணிகர்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் இதுவரைக்கும் இந்த வீடியோவில் ஆதார் அட்டை மட்டுமே வைத்து ரூபாய் 50,000 எப்படி கடனாக வங்கியிலிருந்து வணிகர்கள் பெற முடியுன்றதை இந்த வீடியோவில் விரிவாக பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Nilavae Vaa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி, வணக்கம்.